Hi all, hair growth சேலஞ்சில் டிப் த்ரீயாக வந்துட்டு நான் ஹேர் மாஸ்க் தான் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு ஹைபிஸ்கஸ் லீவ்ஸ் எடுத்திருக்கேன். இந்த லீவ்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளோட ஹேர் ஸ்கால்ப்பை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி ஹேர் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணுது. இது கூடவே செம்பருத்தி பூ ரெண்டு எடுத்திருக்கேன். இதில் அமினோ ஆசிட்ஸ் இருக்குது, நியூட்ரியன்ஸ் இருக்குது. நம்மளுக்கு பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ், ஹேர் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இது கூட ஆலிவேரா ஜெல் எடுத்திருக்கேன். இதுவும் நம்மளுக்கு ஃப்ரிஸி ஹேரை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுக்கு ஹேர் ஷைனிங்காக வச்சுக்கவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு எக் எடுத்திருக்கேன். அது எக்கு எக்கு ஃபுல்லாக எடுத்துட்டாலும் சரி, மஞ்சள் கருவு வேணான்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இதை நம்ம வந்து ஃபுல்லாக கிரைண்ட் பண்ணி நல்லா ஸ்கால்பில் அப்ளை பண்ணோம். ஸோ இந்த எக்கில் நிறைய ஹை ப்ரோட்டீன் இருக்குது. விட்டமின் ஏ, இ, ஹேர் ஷைனிங்காக மாய்ஸ்சரைசராக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்மளுக்கு வீக்லி ட்வைஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இது தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுருந்தாலும் சரி, ஷைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க வந்து கொஞ்ச நேரம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம நல்லா ஒரு மைல்டு ஷாம்பில் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரும்போது நல்லாவே ஹேர் க்ரோத் இன்க்ரீஸ் ஆகிறது நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.